எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குதிகால் வெடிப்பை மறைய செய்யும் வீட்டு வைத்தியம். வீட்டிலேயே இருக்கும் பொருட்களான தேன், மஞ்சள், தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி குதிகால் வெடிப்பை எப்படி மறைய செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குதிகால் வெடிப்புக்கு மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி கால்களை நல்லா சுத்தமாக கழுவிடணும். அடுத்ததா ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் இளம் சூடான தண்ணியை எடுத்துக்கணும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் தேனை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். வெடிப்புற்ற குதிகாலை வந்து அதில் நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு 10-15 நிமிஷம் கழித்து, அதாவது தண்ணியோட சூடு குறையும் வரை வைத்திருந்துட்டு காலை எடுத்துருங்க. தேனில் இருக்கும் நுண்ணுயிரிகள் வந்து வெடிப்புற்ற குதிகாலை மிருதுவாக வைத்துக்கொள்வதோடு மென்மையாகவும் மாற்றுமாமா. அடுத்ததா 200 மில்லிகிராம் வைட்டமின் இ மாத்திரை எடுத்து, இது வந்து மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை நறுக்கி வந்து குதிகால் எங்கே வெடிப்பு இருக்கோ அங்கே நல்லா அப்ளை பண்ணிடுங்க. ஒவ்வொரு காலுக்கும் 200 மில்லிகிராம், மொத்தம் 400 மில்லிகிராம் வைட்டமின் இ எண்ணெயை சேர வேண்டியது அவசியம். இந்த எண்ணெயை உங்கள் சருமம் எளிதாக உறிஞ்சிவிட சிறிது நேரத்துக்கு வச்சிருக்கணும். அதுக்கு பின்னாடி நல்ல சுத்தமான பழைய சாக்ஸ் அணிஞ்சிட்டு இரவு நேரத்தில் ஓய்வில் இருக்கணும். ஓகேவா? அடுத்ததா 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளோட 1.5 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை கலந்து வச்சுக்கணும். அந்த கலவையை உங்கள் குதிகாலில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணிடுங்க. இது பிளாஸ்டிக் பேக் ஏதாவது காலில் கட்டிட்டு படுக்கிறது நல்லது. ஏன்னா மஞ்சத்தூள் வந்து பெட்ஷீட்டு பாயிலெல்லாம் பெட்லாம் பட்டு கலர் ஆகிடும், அதுக்காக. ஓகேவா? அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய் எடுத்து சூடு பண்ணிக்கங்க. என்றைக்குமே ஆலிவ் எண்ணெயை கொதிக்க வைக்கக்கூடாது, லைட்டான சூடாக ஆகுற மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதை அந்த ஆலிவ் எண்ணெயை எடுத்து எங்கே வெடிப்புட்டுருக்கோ காலில் அந்த இடம் பூரா அப்ளை பண்ணிடுங்க. இதை வாரம் ஒரு முறை இந்த ஆலிவ் எண்ணெய் எடுத்தாலே உங்கள் காலில் உள்ள வெடிப்புகள் வந்து போயிடும். மேற்சொன்ன டிப்ஸ் எல்லாம் தொடர்ந்து செய்யும்போது கால்களில் உள்ள வெடிப்பு மறைந்து கால்கள் பட்டு போன்று மெருதுவாக மாறிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.